மனிதர்களிடம் மட்டுமின்றி விலங்குகளிடமும் பறவைகளிடமும் மிகுந்த மனிதநேயத்துடன் பழகி வந்தார் மக்கள் திலகம்எம்ஜிஆர். ராமாவரம் தோட்டத்தில் சிங்கம், கரடி, நாய்கள், மான்கள் போன்றவற்றை வளர்த்து வந்தார். அது மட்டுமின்றி ஒரு பெரிய அளவில் மீன் தொட்டி ஒன்றை கட்டி மீன்களுக்கு வேளா வேளைக்கு உணவளித்து பராமரித்து வந்தார். அப்படி ஒரு சமயம் ஓய்வான நேரத்தில் மீன்களுக்கு உணவளித்து விட்டு மீன்களையே பார்த்து கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த எம்ஜிஆரின் குடும்ப மருத்துவர், என்ன இப்படி சின்ன பிள்ளை மாதிரி பார்த்துட்டே இருக்கீங்கன்னு கேட்டார். அதற்கு எம்ஜிஆர் மெல்ல சிரித்து கொண்டே, டாக்டர், நான் சின்னவன் தான். ஏன்னா இப்ப இந்த மீன் குஞ்சுகள் எனக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கின்றன. சதா ஓடிக்கொண்டிரு, தேடிக்கொண்டிருன்னு அவை சொல்கிற மாதிரி எனக்கு தோன்றுகிறது. இவை எதை தேடுது தெரியுமா? தண்ணீரை. இந்த மீன் குஞ்சுகள் நீரிலிருந்தே நீரை தேடுவது போல மனிதனும் தனக்குள்ளே வைத்துக்கொண்டு கடவுளை தேடுகிறான் என்று குணங்குடியார் பாடியதை நிஜம்னு சொல்லுது இந்த மீன்கள் என்றார். அதற்கு டாக்டரோ, உங்களிடம் யாரும் பேசி ஜெயிக்க முடியாது என கூறிவிட்டு சென்று விட்டார். எம்ஜிஆரின் அறிவு சார்ந்த ஏராளமான பதில்களில் இதுவும் ஒன்று. பல சந்தர்ப்பங்களில் எம்ஜிஆர் இது போன்று தன்னிடம் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு மிகவும் சாதுரியமாக பதிலளித்திருப்பார்.